ஏற்பாடு செய்த தான சங்க தலைவர் அவர்களுக்கு எங்களுடைய அமைப்பு சார்பாக எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து சமுதாய மக்களும் மனசாட்சியுள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் போற்றக்கூடிய, உலகம் போற்றக்கூடிய ஒரே தலைவராக விளங்கும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி திருச்சி சிவா அவர்களுடைய பேச்சானது நம்மளுடைய ஆழ்ந்து சிந்திக்கத்தக்கது. அவர் இரண்டு கருத்துக்களை பேசியிருக்கிறார். ஒன்று, காமராஜர் ஏசி இல்லாம தூங்க மாட்டாரு அப்படி என்பது. இன்னொன்று, இந்த நாட்டை முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கூறியதாக அவர் பேசியிருப்பது நமக்கு சற்று சிந்தனையை தூண்டுகிறது. இதுல ஒரு விஷயத்துல கொஞ்சம் உண்மை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நாம நினைக்க வேண்டியது இருக்கு. என்னன்னா, பெரும்பாலும் நிறைய சொத்து வச்சிருக்கிறவங்க தவறான பிள்ளைய பெற்று அந்த சொத்தை அழிச்சிருவானோன்னு சொல்லி என் சொத்தை அழிச்சிடாத, இதெல்லாம் பாதுகாத்துக்கிறப்பான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி திருச்சி சிவா சொன்னதுல நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கலைஞர் ஆட்சிக்கு வந்த உடனே நாம போராடி பெற்ற சுதந்திரத்துக்கு ஆபத்து வந்துவிட்டது என்பது பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு தெரியும். அதனால ஒருவேளை சொல்லியிருக்கலாம், வெள்ளக்காரங்கிட்ட போராடி பெற்ற சுதந்திரத்துக்கு ஒன்னால ஆபத்து வந்துட வேண்டாம்பா, அந்த சுதந்திரத்தை காப்பாத்து, இந்த மக்களை அழிச்சு போடாத, இந்த நாட்டை அழிச்சு போடாதன்னு சொல்லியிருக்கலாம். அதனால திருச்சி சிவா சொன்னதை வந்து நாம முழுசா தப்பா எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. சரியா? அவர் சொன்னதனுடைய பொருள் வந்து அதுதான். அதை அவர் மறைமுகமா சொல்லியிருக்காங்க. நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து தங்களுடைய கருத்தை நேரடியா சொல்ல முடியலன்னா மறைமுகமா சொல்லுவாங்க. அதனால கலைஞரை பற்றி காமராஜர் சொல்லி இருப்பாருன்னா இப்படித்தான் சொல்லியிருப்பார். இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் நீ அழிச்சு போடாதப்பா, இந்த நாட்டு மக்களை எப்படியாவது பாதுகாத்து, ஆனா ஆட்சி பொறுப்பு உன் கையில இருக்கிறதுனால நீ தான் அதை பாதுகாக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் அதை சொல்லியிருக்கலாம். இன்னொன்று, ஏசி இல்லாம காமராஜர் தூங்க மாட்டார் அப்படிங்கிறது. ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டை ஆட்சி பண்ணாங்க. ஆட்சி பண்ணும்போது இங்கிலாந்து ராணி வந்தாலே இங்க ஏசி கிடையாது. இங்கிலாந்து ராணி நம்ம நாட்டுல வந்தா ஏசியா படுத்த முடியும்? அப்போ நமக்கு தமிழ்நாட்டுல சில கோடை வாசஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்க. வெயில் நமக்கு மே மாசம் வெள்ளக்காரன் லீவ் விட்டான். ஒரு மாசம் வெயிலுக்கு தாங்க முடியாம ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரியான குளிர் பிரதேசங்களுக்கு வந்து வெள்ளக்காரன் ஓடி போயிருவான். அவங்களுக்கே வந்து ஏசி கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்த காமராஜர் ஏழை மக்களுக்காக 4 முழ வேட்டியோடையும் ரேஷன் அரிசியோடையும் உணவுக்காக வாழ்ந்து வந்த நம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி ஒரு ஆடம்பர வாழ்க்கை உடையவர் என்று சித்தரிப்பதற்கான முயற்சியிலே திருச்சி சிவா அவர்கள் ஈடுபட்டுள்ளார்கள்.
கல்வி வளர்ச்சி நாளாக பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளை அறிவித்த முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களும் சமூக நீதி, மதச்சார்பற்ற தன்மை இவற்றை அடிப்படையாக கொண்டு ஆட்சி செய்தவர் பெருந்தலைவர் காமராஜர் என்று தற்போதைய முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களும் கூறி, பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி கூறி, பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி மேலும் எவரும் தரக்குறைவாக பேச வேண்டாம் என்று நேற்றைய பத்திரிகை செய்தி வந்திருந்த நிலையில் திண்டுக்கல் ஐ. பெரியசாமி அவர்கள் பெருந்தலைவர் காமராஜர் இறுதிச் சடங்கின் போது உள்ள வீடியோவை பார்த்தால் கலைஞர் கருணாநிதி அவர்கள் பெருந்தலைவருக்கு எவ்வளவு மரியாதை செய்தார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும் என்று பேசியிருக்கிறார். ஆக பெருந்தலைவர் காமராஜரோடு ஒப்பிட்டு பேசுவதை அவருடைய கட்சியினர், அவருடைய தலைவர் விரும்புகிறார். அதனாலதான் முதல்வர் அறிவுறுத்தி இருந்தும் திண்டுக்கல் பெரியசாமி இவ்வாறு பேசுகிறார் என்றால் அவர்கள் தலைவர்கள் வந்து அதை ரசிக்கின்றார்கள். ஒவ்வொரு தலைவருமே தன்னை பெருந்தலைவர் காமராஜரோடு ஒப்பிட்டுக் கொள்வதில் பெருமைப்படுகிறார்கள். ஒன்னும் இல்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி புதிதாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிறோம் விஜய் அவர்கள் கூட அவருடைய தொண்டர்கள் என்ன சொல்லி பாராட்டப்பட்டாரு. அவர் வந்து நான் உங்களை காமராஜரா பாக்குறேன் அப்படின்னாரு. ஆக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா கூவுறாங்க. புதுசா புதுசா ரூம் போட்டு உட்கார்ந்து தங்கள் தலைவர்களை எப்படி குஷிப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி கூவுறாங்க. அப்படி அந்த கூவுறதுல வந்து இப்போ திருச்சி சிவாவும் திண்டுக்கல் பெரியசாமியும் சேர்ந்திருக்கிறாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரே ஒரு விஷயம் தான் நினைவுக்கு வருது. இயேசுவை சிலுவையில் அடிக்கும் போது இரண்டு திருடர்களையும் பக்கத்துல பக்கத்துல சிலுவையில அறைவாங்க. எதுக்காக தெரியுமா? இயேசு உயர்வான போதனைகளை மக்களுக்கு போதிச்சிருப்பாரு. ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை மக்களுக்கு போதிப்பார். அப்போ அவரை தேடி பிடித்து தூக்கிய சிலுவையில் அறைந்த ரோமாபுரி அரசாங்கம் அவரோடு இணைத்து இரண்டு திருடர்களையும் சிலுவையில் அறைவார்கள். எதற்காகன்னு கேட்டீங்கன்னா, இயேசுநாதர் ஒன்னும் யோக்கியமானவர் இல்லை, அவரும் திருடன் தான் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த ரெண்டு பேரும் சிலுவையில் அறைவாங்க. அதே போல இன்றைக்குள்ள அரசியல் தலைவர்களுக்கு அவங்களுடைய மனசாட்சி வந்து உறுத்துது, குத்துது. ஐயோ, இந்த நாட்டுல இப்படி ஒரு மனுஷன் ஆட்சி பண்ணிட்டு போயிட்டானே, இவருடைய பக்கத்துல, அவருடைய கால் தூசி பக்கத்துல கூட நாம நெருங்க முடியாது. ஏன்னா அன்றைக்கு நாட்டுக்கு இருந்த கடன் எவ்வளவு, நாட்டை ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் வைத்திருந்த சொத்து எவ்வளவுன்னு கணக்கு பண்ணி பார்த்தா நமக்கு உண்மை நிலை தெரியும். ஆக இவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காமராஜரும் ஒன்றும் புனிதர் இல்லை, அவரும் எங்க கூட சேர்ந்தவர் தான் அப்படின்னு சொல்லி ஆறுதல் பட்டுக்கிறதுல ரொம்ப தீவிரமா இருக்காங்க. ஆக இது போன்ற கூவல்களை தடுத்து நிறுத்த வேண்டிய அவசியம் கட்டாயம் நமக்கு இருக்கிறது. பெருந்தலைவர் காமராஜர் புகழை இன்று வரை போற்றி பாதுகாத்து வரும் அனைத்து நாடார் சங்கங்களுக்கும் காமராஜர் தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பாக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.